ஞானகுரு வாணிபதம் நாடு தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட வில்லிசை பாட. வந்தருள்வாய் கணபதியே, சபையிலே வந்தருள்வாய் கணபதியே. வாணிகலை மகளே அம்மா வித்தைக்கு அதிபதியே. எம் நாவில் வந்தவளே அருள வேண்டும் அம்மா. என்று வித்தைக்குரிய அனைத்து தெய்வங்களையும் வேண்டிக் கொண்டு வில்லிசைத்து கதை சொல்ல வந்து நாங்கள் எப்படிப்பட்ட ஆட்கள் தெரியுமோ?
தெரியுமோ? நல்ல பாட்ட சாட்டமான ஆட்கள்,
நல்ல அழகான ஆட்கள்.
அதுகள் இல்லையடாப்பா. எட்டில் எழுத்தறியோம், எழுதும் வகை நாம் அறியோம், பாட்டின் பொருள் அறியோம், பாடும் வகை நாம் அறியோம், பாடும் வகை நாம் அறியோம். இப்படியான நாங்கள் உங்கள் முன் வில்லிசைத்து கதை சொல்ல வந்துள்ளதால் எங்கள் வில்லுப்பாட்டில் உள்ள சொற்குற்றம், பொருட்குற்றம் என்பவற்றை பொறுத்தருளுவீர்.
சொற்குற்றம், பொருட்குற்றம் பொறுத்தருளி.
சபையிலுள்ள பெரியோரே, தாய்மாரே, தங்கையாரே, அண்ணன்மாரே, அக்காமாரே, கொஞ்சம் வரினும் பொறுத்தருளுவீர்.
குருவே, இங்கு வந்ததிலிருந்து வில்லிசைத்து கதை சொல்ல போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு என்ன கதை சொல்ல போகிறீர்கள்?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். எங்கட குரு வாசிப்பதுல மன்னன் அல்ல. அதனாலதான் அவர் படிச்ச முயலும் ஆமையும் என்ற கதையை பத்தி சொல்ல போறார் பாரு.
ஓமோ, நான் வாசிப்பதில் மன்னன் என்பால் தான் உங்களுக்கு நடுவுலையும் இந்த சபையின் முன்னிலையும் இருந்து கதை சொல்ல போறேன். நீங்கள் புத்தகத்தை கண்டால் புலியை கண்டது போல ஓடுறீங்களோ, அதுதான் எனக்கு பக்கத்துல இருந்து ஆமா போடுறீங்க.
என்ன குருவே எங்களை இப்படி கலாய்க்கிறீங்க?
சரி, அதெல்லாம் விட்டு தள்ளு, நாங்க வந்த வேலையை பார்ப்போம்.
குருவே, இன்னைக்கு எங்க எல்லாருக்கும் என்ன கதை சொல்ல போறீங்க?
அப்துல் கலாம் ஐயாவின் கதை சொல்ல போறேன்.
அப்துல் கலாம் ஐயாவா? அவர் எனக்கு நன்றாக தெரியும். அந்த பள்ளிவாசலுக்கு முன்னால புடவை கடை வச்சிருக்கிற ஐயா தானே. அவரோட எனக்கு நல்ல வணக்கம் குருவே.
மட்டி மட்டி, நான் சொல்லது அவரே இல்லையேடா, என்னை முழுசாக சொல்ல விடு. வாசிப்பின் திறனாலே வான்புகழ் சேர்ந்து வையகம் வியந்திட விண்ணதிர ஏவுகணை.
அக்கினி பிளம்பாய் அகல் தும்பை கிழித்து அக்கினி நாயகன் அப்துல் கலாம் ஐயாவின் அறிவுரை கதையை நான் சொல்ல போகிறேன்.
நான் சொல்ல போகிறேன்.
பாரத தேசம் போற்றும் இந்திய பிரதமர் மட்டுமல்ல, ஏனைய நாட்டு மக்களும் போற்றும் நன் மனிதர் அவர்.
நன் மனிதர் அவர்.
உலக விஞ்ஞானிகளே வியக்க வைத்த மாபெரும் விஞ்ஞானி.
மாபெரும் விஞ்ஞானி அவர்.
அது மட்டுமல்ல, மாணவர் எமக்கு பிடித்த மகாமேதை அவர்.
மகாமேதை அவர்.
குருவே, இவர் தானே இளைஞர்களை எதிர்காலத்தை பற்றி கனவு காணும்படி சொன்னார். இதனால் தான் நான் வகுப்பறையில் படிக்காமல் மேசையில் படுத்து கனவு கண்டு கொண்டிருந்தேன்.
அடே அடே, அவர் அந்த கனவை சொல்லவில்லையடா, எதிர்கால லட்சியங்களை நோக்கி பயணியுங்கள் என்றுதான் சொன்னவர். அதற்கு படிக்க வேண்டும், தன்னை போல பல்துறை அறிவை தேடினால் மட்டுமே இலட்சியத்தை அடையலாம் என்றும் சொன்னவர்.
அப்படி என்றால் அவர் நிறைய வாசிப்பார்.
ஓமோம், அதனாலதான் இப்ப நான் அவரை பத்தி சொல்ல வந்தேன். சங்கம் கூட்டி தமிழ் வளர்த்த தமிழ்நாடே திருநாடே,
தமிழ்நாடு, தென்னாடு.
10 பாட்டு 8 தொகை 18 கீழ்கணக்கு, பல பொருள் உரைக்கும் ஐம்பெரும் காப்பியங்கள், அளவில்லா நூல்களெல்லாம் அதிகமாய் தோற்றுவித்த பாரத தேசத்திலே பரதவர் வாழும் பூமியால் ராமேஸ்வரத்தில் இஸ்லாமிய குடும்பத்திலே அப்துல் கலாம் அவதரித்தார். இப்படியாக தென்னிந்தியாவிலே ஓர் மீனவர்கள் அதிகமாக வாழ்கின்ற ராமேஸ்வரத்திலே 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி கலாமும் பிறந்தார்.
ஆமாம், பிறந்தார்.
அவருக்கு சிறு வயதிலேயே வாசிப்பதில் மிகுந்த ஆர்வம். ஆனால் குடும்ப வறுமை காரணமாக மிகுந்த சிரமப்பட்டார். ராமேஸ்வரத்திற்கு வரும் யாத்திரிகளை படகில் ஏற்றிச் செல்வதன் மூலம் பொருளீட்டி வந்தனர். அவ்வாறு இருப்பினும் கலாம் தனது வாசிப்பின் மேல் கொண்ட ஆர்வம் அவரை மீண்டும் தூண்டியது. பத்திரிகையை வாசித்து கல்வியிலும் சிறந்து விளங்கினார். தனது மேற்படிப்பை MIT பொறியியல் கல்லூரியில் கற்றார்.
ஆமா, கற்றார்.
என்ன குருவே, மண்வெட்டியை பற்றி படித்தாரோ? இப்பதானே சொன்னீங்க பொறியியல் படித்தவரண்டு.
அடே, அது மண்வெட்டி இல்லையடா, மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி.
அட, அது அப்படியே. சரி, மிச்சத்தை சொல்லுங்க கேப்போம்.
அங்கே இவருக்கு சிறந்த மாணவருக்கான விருது வழங்கப்பட்டது. அதற்கு பரிசாக ஒரு நூலும் வழங்கப்பட்டது. விருது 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 பெற்றார் சிறந்த மாணவர் விருது பெற்றார். விருது மட்டும் அல்ல அவர் சிறந்த புத்தகத்தை பரிசாய் பெற்றார். அங்கு இவர் அப்புத்தகத்தை பாதுகாத்து வந்தார். அவர் ஒரு நாள் வாசித்துக் கொண்டிருக்கும் போது புயல் அடித்தது. புயல் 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 வந்ததே, வானத்தையும் சூழலையும் புயல் வந்ததே, காணமுதே புயலடித்ததே, மரங்கள் சாய்ந்திடவே புயலடித்ததே, புயலடித்ததே.
என்ன புயலோ? ஓடுங்க ஓடுங்க குருவே ஓடுங்க.
அடே இங்கே இல்லையடா கிறுக்கா, ராமேஸ்வரத்துல புயல் அடித்தது.
அப்பாடா தப்பிச்சோம் நாங்க.
இப்படியாக கொடிய புயலடித்ததை அறிந்த கலாம் தனது பெற்றோர் நிலையறிய பாடுபட்டார். அவர்களுக்கு என்னானதோ என வருந்தினார்.
வருந்தினார். அவர் உடனே தன் ஊருக்கு போக வேண்டியதானே. அவருக்கு டவுனை விட்டு ஊருக்கு போக விருப்பம் இல்லை போல.
இல்லை இல்லை, அவர் ஊருக்கு போக அவரின் கையில காசு இல்லை பாவம். அதனால் மிகவும் மனம் வருந்தினார். யார் போய் சொல்லுவார் இந்த ஏழை பெற்றோரை நினைத்து துயருறும் ஏழை யார் போய் சொல்லுவார்?
அவர் தனது நண்பனிடம் பணம் கேட்டிருக்கலாம் தானே குருவே?
டேய், நான் பணம் கேட்டா நீ தாரணியா? இல்லை தானே, அப்படித்தான் சும்மா இரு. குருவே நீங்க சொல்லுங்க, நாங்க கேட்போம்.
அவருக்கு சிறந்த மாணவருக்கான விருது கொடுத்தவையிலோ?
ஓம், அந்த விருதை காட்டி பஸ் ஏறி போனவரோ?
இல்லையடா, அந்த விருது வழங்கும் போது பரிசா ஒரு நூலும் வழங்கப்பட்டதல்லோ. அந்த நூலை தன் உயிர் போல் பேணி பாதுகாத்து வந்தார். கடைசியில் வேறு வழி இல்லாமல் அப்புத்தகத்தை விற்க முனைந்தார்.
ஆமா, விற்க முனைந்தார். யார்கிட்ட இந்த பழைய சாமான்களையும் இந்த பழைய புத்தகங்களையும் வாங்குற புத்தியை வித்தவர்?
பாத்தியோ, உனக்கும் இந்த பழைய சாமான்களை பொறுக்கி விற்கிற புத்தி ஒரு நாளும் போகாதுன்னு.
ஓ குருவே, இவனுக்கு இதுதான் வேலை. நல்லா விஷயம் தெரிஞ்ச எங்களுக்கு தெரியாம இந்த வில்லையை எடுத்து வித்துருவான்.
சரி சரி, சண்டையை நிப்பாட்டுங்க, நான் மிச்சம் சொல்றேன். அவர் ஒரு புத்தக கடைக்காரரிடம் சென்று அந்நூலை விற்க முனையும் போது அப்புத்தக கடைக்காரர் கலாம் தனது வாசிப்பின் மேல் கொண்ட பற்றை கேட்டறிந்தார். அதனால் பணத்தை கொடுத்து விட்டு நீங்கள் ஊருக்கு சென்று வந்த பின் இப்பணத்தை மீண்டும் தாருங்கள் என்றார். கலாம் தனது ஊருக்கு சென்று தனது குடும்பத்தினர் நலமுடன் இருப்பதைக் கண்டு மீண்டும் கல்லூரிக்கு திரும்பி அப்புத்தகத்தையும் பெற்றுக் கொண்டார்.
ஆமா, பெற்றுக் கொண்டார்.
ஆமாம், அதனாலே தான் சிறு வயதிலிருந்து செய்தித்தாள்களை படித்தும் நூல்களை வாசித்தும் உலகத்தை தெரிந்து கொண்டார்.
தெரிந்தவன் என்ன செய்தவர் குருவே?
உனக்கு சுய புத்தியும் இல்லை, சொற்புத்தியும் இல்லை, படிப்பறிவும் இல்லையடா.
எங்களுக்கு தான் ஒன்றும் இல்லை, நீங்க அறிவானவர் தானே, சொல்லுங்க என்ன செஞ்சவர்னு கேப்போம்.
சொல்றேன் கேளுங்க. உலகம் போற்றும் மாமனிதர் உத்தமராம் கலாமையா மேவினார் விண்கலத்தை வான் பொறுத்து சென்றதுவே. வியனக்கு விஞ்ஞானமே விளக்கினார் ஞானத்தை. நாசாவும் இவர் திறனை
போற்றியதே இவர் திறனை.
ஏற்றதுவே பாரதமும் இந்திய பிறந்தமடாய்.
ஏற்றதுவே பாரதமும் இந்திய பிறந்தவனாய். அப்ப அவர் வாசித்தனாலதான் பெரிய விஞ்ஞானியான என்று சொல்லுங்க அவர்.
அது மட்டுமல்ல, அவர் ஒரு கவிஞர் கூட. பாரதி, பாரதிதாசன் ஆகியோரின் நூல்களை விரும்பி படிப்பார்.
அப்ப அவர் ஒரு பண்டிதர் என்று சொன்னதவன் குருவே.
என்ன, அவர் ஒரு பண்டியோ?
முட்டாள் முட்டாள், பண்டி இல்லையடா பண்டிதர்.
அடடா, அதுதான் சொல்றது கண்டதை கண்டவன் பண்டிதன் ஆவான் என்ற பழமொழி.
ஓமோ, சரி சரி. வாசிப்பு பழக்கத்தாலே மாண்புகள் கொண்ட அப்துல் கலாம் ஐயா போலவே நாமும் வாசித்து வாசிப்பில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி வாழ்வை வளமாக்குவோமாக. இதுவரை எமது வில்லுப்பாட்டை பொறுமையுடன் கேட்ட அனைவருக்கும் நன்றி கலந்த நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
வாழியவே.
பல்லாண்டு காலம் எங்கள் கலையை கேட்டவர்கள் வாழிய, புத்தகங்கள் வாழிய, பல நூல்கள் வாழிய, முத்தமிழும் வாழிய, வாசிப்பும் வாழியவே. மங்களம் மங்களம் சுபமங்களம், மங்களம் மங்களம் சுபமங்களம், மங்களம் மங்களம் சுபமங்களம், மங்களம் மங்களம் சுபமங்களம்.